வணக்கம் மக்களே, எலெக்ஷன் டைமால் இங்கே மார்க்கெட்டை ரொம்ப அதிகமாக கிராஷ் ஆகிட்டு தான் இருக்குது. அப்படி கிராஷ் ஆகிட்டு இருந்தாலுமே நான் சொன்ன ஒரு ஸ்டாக் இங்கே டார்கெட்டுமே அச்சீவ் ஆகிடுச்சு. இங்கே நான் எதுவும் சும்மா ஃபேக்காலாம் உங்ககிட்ட கதை விடலை, எதையுமே அங்கேருந்து எடுத்தேன் இங்கேருந்து எடுத்தேன்னு சொல்லிட்டு சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே துண்டு துண்டாக வெட்டியெல்லாம் காமிக்கல. எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே செக் பண்ணுற மாதிரினாலும் டைரெக்டாகவே செக் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த வீடியோ பாருங்கள். அதிக விதமான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு அந்த வீடியோலேருந்துமே பார்க்க முடியும். நான் இங்கே வெறும் டார்கெட் அச்சீவ் ஆனதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நெக்ஸ்ட் டார்கெட் ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்கா அதை சொல்லுவேன். நான் சொல்லியிருந்தப்ப இந்த ஸ்டாக்கை நீங்கள் பை பண்ணியிருந்தீங்களா comment பண்ணுங்கள். எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்த்தீங்க டெஃபினட்டாக சொல்லுங்கள். இந்த ஸ்டாக் நான் இப்போ இங்கே வீடியோ பண்ணியிருந்தப்ப ஓல்டு வீடியோ நீங்கள் நல்லா பார்த்தா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அப்போ வச்சிருந்த நான் வீடியோ டைட்டில் சாரி வீடியோ டைட்டிலுமே பார்த்தீங்கன்னா four best stock swing trading அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வீடியோ டைட்டிலுமே இங்கே வச்சிருந்தேன். இந்த வீடியோவுமே நான் அப்லோட் பண்ண டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். வீடியோ அப்லோட் பண்ணது தேர்ட் ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு தான் நான் இந்த வீடியோவுமே இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்மளோட டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆன டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராகவே எக்ஸாக்டாக பார்க்க முடியும். இன்றைக்கி நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன்ல, ஃபிஃப்த்து ஜூனுக்கு தான் இங்கே நம்மளோட டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆயிருக்கு. அந்த டைமில் நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன் இந்த ஓல்டு ப்ரைஸ் வந்து நீங்கள் பார்த்தா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த இடத்துல இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இந்த இடத்துல நல்லா கிளியராக பாருங்கள். நான் வேணா ஒன் டைம் வந்து இங்கே ஜூம் பண்ணிக்கிறேன். ஜூம் பண்ணால் உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். அப்போ இருந்த ஓல்டு ப்ரைஸ் வந்து ஸ்டாக்து ஃபோர் டபுள் நைன், அதாவது ஒரு நியர் அபவுட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. இந்த கம்பெனி இந்த நேமுமே மரிகோ லிமிடெட் தான். ஆனால் அதே வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்க நியூ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இப்போ நியூ ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து இங்கே வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்குது. சேட் பேட்டர்லையுமே நான் சொன்னதை இங்கே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நான் எல்லாத்தையுமே இங்கே ஃபுல்லாகவே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த ஃபார்வர்ட் பண்ணதில் இங்கே டெக்னிக்கல் சேட் சப்போர்ட்டில் நான் இங்கே எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அந்த டைம் பார்த்தீங்கன்னா இங்கே வீடியோ வந்து நல்லா கிளியராக பார்க்க முடியும். அப்போ இருந்த வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு பேக்ரவுண்ட் வந்து இங்கே வெள்ளை சாரி பிளாக் கலர் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து அப்பயுமே எக்ஸாக்டாக சொல்லியிருந்தேன் இங்கே மூவிங் ஆவரேஜ் இண்டிகேட்டர் தான் இங்கே யூஸ் ஆயிருக்குது. அதாவது மேலே பார்த்தீங்கன்னா இங்கே ஃபஸ்ட்டு வந்து டூ ஹண்ட்ரட் டேஸ் இங்கே மூவிங் ஆவரேஜ் இருக்குது. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டேஸ் இருக்குது. அண்ட் கீழே பாட்டமில் வந்து டுவெண்ட்டி டேஸ் இங்கே மூவிங் ஆவரேஜ் இருக்குது. அண்ட் அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ணுறதுக்கான சிக்னலும் இங்கே கிடச்சிச்சு. அதேமாதிரி இந்த சிக்னல் வந்து எப்போ இங்கேருந்து ரிவர்ஸ் சைக்கிள் வந்து ஸ்டார்ட் ஆகுமோ நான் டெஃபினட்டாக வந்து வீடியோ பண்ணுவேன்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே புதுசாக இருக்கிற இங்கே சேட் பேட்டர்ன் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே வந்து ஒரு நல்ல பெட்டரான இங்கே டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆயிருக்குது. நான் எதையுமே வந்து இங்கே எடிட் பண்ணல, எல்லாமே எப்படி இருந்து ஆஸ் it is அப்படியே தான் பார்க்க முடியும். வெறும் ஜஸ்ட் பேக்ரவுண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே வெறும் சேஞ்ச் ஆயிருக்கு. அதுவுமே நீங்கள் ரொம்ப அதிக பேர் இங்கே comment பண்ணீங்க பேக்ரவுண்ட் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அந்த டைமில் நம்ம வீடியோ பண்ண ஓல்டு வீடியோ டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும்.
நான் வீடியோ சொல்லியிருந்த மாதிரி ஆல்மோஸ்ட் வந்து தேர்ட் ஏப்ரலுக்கு தான் நான் இங்கே வந்து வீடியோ மேக் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி இங்கே டார்கெட் அச்சீவ் ஆன டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டார்கெட் வந்து இங்கே அச்சீவ் ஆயிருக்கு. அது ஆல்மோஸ்ட் வந்து ஃபிஃப்த்து ஜூனுக்கு வந்து நம்மளோட டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆயிடுச்சு. இண்டிகேட்டர் வந்து நான் லைனுமே வந்து ரொம்ப கிளியராக சொல்லியிருந்தேன். டூ ஹண்ட்ரட் டேஸ் வந்து கீழே இருக்கணும், சென்டரில் வந்து ஃபிஃப்டி டேஸ் மூவிங் ஆவரேஜ் இருக்கணும், அண்ட் ஃபைனலாக மேலே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டேஸ் மூவிங் ஆவரேஜ் இருக்கணும். அண்ட் அதுக்கு மேலே வந்து இங்கெல்லாம் டச் ஆகாத மாதிரி க்ளோசிங் ப்ரைஸ் வந்து இங்கே நம்மளுக்கு தெரியும்னு சொல்லிட்டு அதே மாதிரி நம்மளுக்கு சிக்னலுமே இங்கே கிடச்சிருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து நம்ம பை பண்ணதுலேருந்து ப்ராஃபிட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நியர் அபவுட் வந்து இங்கே நம்ம பை பண்ணோம். அண்ட் நம்ம டார்கெட்டில் வந்து இங்கே நம்மளுக்கு சிக்னல் கிடச்சதால நம்ம இங்கே சேல் பண்ணிட்டோம். ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸாக்டாக வந்து நல்லா கிளியராக பார்க்கலாம். வெறும் ஜஸ்ட் இங்கே சிக்ஸ்டி டூ டேஸ் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா வெறும் ஜஸ்ட் வித்தின் ஆல்மோஸ்ட் அரௌண்ட் வந்து ஒரு எக்ஸாக்டாக டூ மந்த் ஆயிருக்கு. டூ மந்த்துக்குள்ளேயே ஒரு நல்ல பெட்டரான அதுவும் தேர்ட்டி பர்சன்ட் நல்ல சூப்பரான ப்ராஃபிட் வந்து இங்கே நம்ம பார்த்துருக்குறோம். இதுவுமே ஒரு நல்ல சூப்பரான அதுவும் பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான். அதுவும் நம்மளுக்கு வெறும் ஆல்மோஸ்ட் வந்து டூ மந்த்க்குள்ளேயே இந்த ப்ராஃபிட் ரிட்டர்னுமே நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஈவன் சொல்லிச்சுன்னா ஸ்டாக் மார்க்கெட்டே இப்போ ஆல்மோஸ்ட் வந்து எலெக்ஷன் ப்ராப்ளமால இங்கே கிராஷில் தான் இருக்குது. அப்படி இருந்துமே நம்மளுக்கு இந்த அளவுக்கு நல்ல பெட்டரான ப்ராஃபிட்லாம் கிடச்சிருக்கு. இவ்வளோ கம்மியான டைம் பீரியடில் அதுவும் இவ்வளோ பெட்டரான ப்ராஃபிட், அதுவும் தேர்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் வேறு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்லையுமே இங்கே டெஃபினட்டாகவே பார்க்கவே முடியாது. இதே வந்து நம்ம எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் சரி, இந்த அளவுக்கு பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் டெஃபினட்டாகவே பார்க்கவே முடியாது. இந்த அளவுக்கு ஹை ரிட்டர்ன்லாம் கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரி ஹை ரிட்டர்ன்லாம் ரொம்ப அதிகமான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா வெறும் ஜஸ்ட் இங்கே ஒன் அண்ட் ஒன்லி ஈக்விட்டி இது ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான் இந்த அளவுக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். நீங்களும் இதே மாதிரி ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்க நம்மளோட நியூ பேட்ச் கிளாஸ் வந்து இங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ண, லேர்ன் பண்ண, நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லி தருவேன். ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ப்ராஃபிட் பார்க்க உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பேட்சில் இங்கே வெறும் ஜஸ்ட்டு டுவெண்ட்டி மெம்பர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. லிமிட்டடான சீட்ஸ் தான் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஆல்ரெடி ரொம்ப அதிக பேர் இங்கே சீட்ஸையுமே புக் பண்ணிட்டாங்க. நீங்களும் WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுடைய சீட்ஸை சீக்கிரமாக புக் பண்ணுங்கள். இங்கேயுமே ஸ்டாக்கில் நல்லா கிளியராகவே இங்கே நல்லா பா பார்க்க முடியுது. இங்கே நல்லா பார்த்தா தெரியும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த சேட்டை வந்து ரீட் பண்ணிச்சுன்னா எந்த ஒரு டெக்னிக்கல் பேட்டர்னுமே இங்கேருந்து நல்ல பெட்டராகவே இப்போதைக்கு இங்கே பார்க்க முடியல. அதனால் இந்த ஸ்டாக்லேருந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா இப்போதைக்கு இந்த ஸ்டாக்கை வந்து பை பண்ணாமல் இந்த ஸ்டாக்கை விட்டுட்டு தள்ளி இருக்கிறது தான் ரொம்ப பெட்டரான டிசிஷனாக இருக்கும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trader sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்கும் டெய்லி வீடியோஸ் கொண்டு வரதுக்கு ரொம்ப அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வரைக்கும் லைக், சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டி விட்டுருங்க. இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் இந்த ஸ்டாக்கை பை பண்ணியிருந்தீங்களா? எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்த்தீங்க? எல்லாத்தையும் comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயில் அனாலிசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.